Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Delhi Sengottai அருகே நடந்த பயங்கர குண்டுவெடிப்பு சம்பவம் மொத்த நாட்டையும் உலுக்கி போட்டது. வெடிகுண்டு நிரப்பிய காரை எடுத்துச் சென்று வெடிக்க செய்த பயங்கரவாதி உமர் உன் நபியும் இந்த தாக்குதலில் இறந்துவிட்டான். அவன் ஒரு டாக்டர். அவனுடன் சேர்ந்து சதி திட்டம் தீட்டியவர்களும் டாக்டர்கள்தான். இதுவரை பத்துக்கும் மேற்பட்ட டாக்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் சர்வதேச பயங்கரவாதியான மசூத் அசாரின் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புதான் ஒயிட் காலர் பயங்கரவாதிகளை வைத்து இந்த கொடிய தாக்குதலை நடத்தியது முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. இந்த சம்பவத்தில் முக்கிய திருப்பமாக உமர் நபியின் கூட்டாளிகள் அமீர் ரஷீத் அலி, ஜசீர் பிலால் வானி ஆகியோரை என்ஐஏ கைது செய்தது. இரண்டு பேருமே காஷ்மீரைச் சேர்ந்தவர்கள். குண்டுவெடிப்புக்கு பயன்படுத்திய காரை உமர் நபிக்கு ரஷீத் அலி தான் வாங்கி கொடுத்திருந்தான். அதே நேரம் ஜசீர் பிலால் வானி தொழில்நுட்ப உதவிகளை வழங்கியிருக்கிறான். ஜசீர் பிலால் வானியிடம் என்ஐஏ விசாரித்த போது அவன் திடுக்கிடும் வாக்குமூலம் அளித்தான். அது பற்றிய விவரம் வருமாறு: ஜசீர் பிலால் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தவன். அவனை முகமது நபிதான் மூளைச்சலவை செய்து பயங்கரவாத கூட்டத்தில் சேர்த்தான். காஷ்மீரின் குல்காமில் உள்ள ஒரு மசூதியில் ஒயிட் காலர் பயங்கரவாதிகள் கூடினர். பயங்கரவாத திட்டத்துக்கு ஜசீர் பிலால் ஒப்புக்கொண்டான். பின்னர் ஹரியானாவின் ஃபரிதாபாத் பல்கலை பக்கத்தில் உள்ள வாடகை வீட்டுக்கு அழைத்துச் சென்றனர். மற்ற எல்லா திட்டமும் அங்குதான் தீட்டப்பட்டது. முதலில் ராக்கெட் குண்டுகள் மூலமும் ட்ரோன் மூலமும் குண்டு வீசவும் திட்டம் போட்டனர். ட்ரோன் வீசுவதும் ராக்கெட் குண்டுகளை போடுவதும் ஹமாஸ் ஹெஸ்புல்லா பாணி. எல்லையில் இருந்தபடி பக்கத்தில் உள்ள இஸ்ரேல் நகரங்கள் மீது இதே பாணியில் தான் ஹமாஸ் ஹெஸ்புல்லா அட்டாக் நடத்தி வந்தனர். அதே பாணியில் டெல்லியை தாக்க முடிவு செய்து அதற்கு தேவையான தொழில்நுட்ப வேலைகளில் இறங்கினர். அதில் முக்கிய நபராக ஜசீர் பிலால் இருந்தான். ஆனால் அதில் வெற்றி பெற முடியவில்லை. அதன் பிறகுதான் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தும் திட்டம் முடிவானது. அப்போது தற்கொலைப்படையாக மாற முகமது நபியும் ஜசீர் பிலாலும் ஒப்புக்கொண்டனர். இன்னும் சிலரும் முன்வந்தனர். இதற்கிடையே காஷ்மீரில் ஒட்டப்பட்ட ஜெய்ஷ் இ முகமது ஆதரவு போஸ்டரை வைத்து ஒயிட் காலர் பயங்கரவாத கும்பலை காஷ்மீர் போலீசார் அடையாளம் கண்டனர். கைது நடவடிக்கை துவங்கியதால் அவசர அவசரமாக திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறான் உமர் நபி. ஒரிஜினல் திட்டப்படி டெல்லி உட்பட பல இடங்களில் தாக்குதல் நடத்த ஒயிட் காலர் கும்பல் முடிவு செய்திருந்தது. ஆனால் அதை காஷ்மீர் போலீசார் நுட்பமாக முறியடித்துவிட்டனர். தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. இதில் இன்னும் பல தகவல்கள் வரக்கூடும் என்று என்ஐஏ வட்டாரம் கூறியது.